நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். புதிய மினி ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். புதிய மினி ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சைஸ் வந்து ஆறு அடிக்கு மூணு புள்ளி அஞ்சு அடி வந்து வருங்க. சேஸ் ஸ்கொயர் சேஸ் வந்து போட்டிருக்காங்க. பாட்டமில் மூணு புள்ளி அஞ்சு எம்எம் சீட்டுங்க. சைடில் மூணு எம்எம் சீட் வந்து போட்டிருக்காங்க. Hydraulic one point five ton capacity உள்ள ஹைட்ராலிக் வந்து போட்டிருக்காங்க. குறுக்கு சேனல் ஏழு குறுக்கு சேனலுங்க. டயர்ஸ் வந்து டாடா ஏஸுடைய ரீ டயர்ஸுங்க. பெட்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் kunnathur அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. புதிய மினி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.